வராரு வராரு எங்க மதுர வீர வராரு, வராரு வராரு எங்க மதுர வீர வராரு. மதுர சாமி அவரு வராரு, அதிர்வேகமாக சாமி அவரு வராரு. ஆர்ப்பரித்து கொக்கரித்து வராரு, அழகு முடி கொண்ட கொஞ்ச வராரு. வாளெடுத்து வரி குதிரை மேல ஆண்டவன் ஏறிக்கொண்டு, வாளெடுத்து வரி குதிரை மேல ஆண்டவன் ஏறிக்கொண்டு வையகத்தை சுத்தி வராரு. வானுலவ ஓடி வராரு, வையகத்தை சுத்தி வராரு, வானுலவ ஓடி வராரு. மதுரைக்கு அழகனாம் அவன் மன்னாதி மன்னனாம், மதுரைக்கு அழகனாம் மன்னாதி மன்னனா. மலக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரு, எங்க மதுர வீரசாமி அவரு ஆடி வராரு. மலக்கோட்டை வாசல் விட்டு ஓடி வராரு, எங்க மதுர வீரசாமி அவர் ஆடி வராரு. காத்திருக்கும் மக்களையே காத்திடவே வராரு, மக்களுக்கு அருள் கொடுக்க வராரு. காத்திருக்கும் மக்களையே காத்திடவே வராரு, கை தொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரு. வராரு வராரு எங்க மதுர வீர வராரு, மன்னாதி மன்னனவ மதுர வீர வராரு. மலை தாண்டி ஐயன் வராரு, அழகனவன் மதுர வீர சாமி வராரு. அழகன் மலை தாண்டி ஐயன் வராரு, கணவன் மதுரை வீர சாமி வராரு. இந்த மண்டல கிடுகிடுங்க வராரு, மதுரை வீரன் சாமி அவர் வராரு. இந்த மக்களை காத்திடவே வராரு, எங்க மதுர வீரசாமி அவர் வராரு. மதுரைக்கு அழகரா மன்னாதி மன்னனா, மதுர வீரசாமி அவர் வராரு, எங்க மன்னாதி மன்னன் அவர் வராரு. வெள்ளை கூதிரையா வெட்டநாயி சங்கிலியா, வெள்ளை கூதிரையா வெட்டநாயி சங்கிலியா, வீரவாலு பல பழக்க வெற்றி தர வராரு, வீரவாலு பல பழக்க வெற்றி தர வராரு. மதுரை வீரன் அவரு வராரு, எங்க மதுரைக்கு அழகரா வராரு. மக்களுக்கு குல தெய்வம் நமது ஐயன் வராரு, குதிரை மேல ஏறி மதுர வீர வராரு. வராரு வராரு எங்க மதுர வீர வராரு, வராரு வராரு எங்க மதுர வீர வராரு. கோழி முட்டை கண்ணழக கோடாரி பல்லழக மாதுள பூ சல்லனத்த மன்னவனோ பூசி வர, காலில் சலங்கையதில் கல கல கலங்க, காலில் சலங்கையதில் கல கல கலங்க. கருணாயும் பிடித்து கொண்ட சேவர்களும் முன்னடக்க மதுர வீரசாமி அவர் வராரு, இந்த மக்களையும் காத்திடவே வராரு. மதுர வீரசாமி அவர் வராரு, இந்த மக்களையும் காத்திடவே வராரு. வராரு வராரு எங்க மதுர வீர வராரு, வராரு வராரு எங்க மதுர வீர வராரு. தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திரம் பூசல்லடையா, சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம் பூசல்லடையா. தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திரம் பூசல்லடையா, சாமி எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம் பூசல்லடையாம். அவர் சல்லடைய.